ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, வீட்டில் என்ன நிறம் நம்ம அடிச்சுக்கிட்டா நமக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும், நிறம் போய் அதிர்ஷ்டம் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். எந்த நிறம் நமக்கு மன மகிழ்வை கொடுக்கிறது? இப்போது ஒரு சில நிறங்கள் பார்த்தோன்னா மூஞ்சியில் அடித்த மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட நிறங்கள்ங்கிறது திருஷ்டி பரிகாரத்துக்காக வெளியே அடிக்கலாம். வீட்டில் மட்டும் அந்த மன நிறைவு தான் நம்ம மனசை ஒழுங்குபடுத்துவதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒவ்வொரு இடத்திற்கும் அந்த ஒவ்வொரு மூலையிலையும் அந்த ஒரு தோற்றம் கொடுக்குது. அந்த பெயிண்ட் தான் ஒரு தோற்றத்தை கொடுக்குது. அப்போ விருந்தினர் அறை நமக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ரிசப்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே வந்தோன்னா என்ன, உள்ளே பூந்தோன்னா ஃபஸ்ட் அப்பிரியன்ஸ் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்போ ஒரு மனசாந்தியை கொடுக்கக்கூடியதாக அந்த கலர்கள் இருக்கணும். அப்போ மஞ்சள், வெள்ளை, பச்சை இது வந்து வீட்டோட ஹால் அப்படிங்கிற வரவேற்பறைக்கு கொடுக்கலாம். காமனாக எல்லாரும் வெள்ளையை உபயோகப்படுத்துகிறாங்க. மஞ்சள் வந்து குருவினுடைய அம்சமாக இருக்கும். மஞ்சள் கலர் ஐவரின்னு சொல்கிறோம். அது வந்து ரொம்ப நல்லது, ஐஸ்வர்யமாக இருக்கும். இது அதிர்ஷ்டத்தை தரும். பச்சை புதன். இது இன்னொன்று நம்மளுடைய ஜாதகப்படி வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய நாலாம் பாவம். நம்ம ஜாதகப்படி நம்ம லக்னத்துக்கு நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்து கிரகம்தான் வீடு, தலைவாசல் எல்லாமே. அதிலிருந்து தான் ஒவ்வொரு பகுதியாக நம்ம பிரித்து பார்க்கணும். நாலாம் பாவத்தை மையமாக வச்சு ஹால் எப்படி இருக்கணும், ஹாலில் என்ன கலர் வரணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், அந்த கிரகம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ணுறப்போ இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் முக்கியமாக அச்சய லக்ன பத்தத்தினுடைய அச்சய வாஸ்து இது இன்னும் சிறப்பாகவே குருநாதர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அப்போ அதுபடி பார்த்தும் நம்ம பயன்படுத்தலாம். ஹாலுக்கு என்ன கலர் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்ப்போம். நம்ம ஜாதகப்படி என்ன வச்சுக்கலாங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஜாதகப்படி பார்க்குறது இன்னும் சிறப்பு. காமனாக இப்போ பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். அடுத்தது படுக்கை அறைங்கிறதுக்கு பர்பிள் கலர். இது வந்து சுக்கிரனுடைய, அங்கே போய் ரொம்ப ஒயிட்டாக வெளிச்சமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. அது கொஞ்சம் என்ன தூங்குற இடம் இல்லையா, தூக்கம் வந்து வெளிச்சமாக இருந்ததுன்னா தூக்கம் வராது. பர்பிள் கலர் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுடைய அந்த கலரை வந்து அடிக்கலாம். நீலம், நீல கலர் அல்லது ஆனந்தா ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீலம், கடல் நீலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நீல கலர் அல்லது பர்பிள் கலரை வந்து நம்ம அடிக்கலாம். ஊதா கலர் அடிச்சுக்கலாம். இது நன்மை தரும். சமையலறையில் பார்த்தீங்கன்னா, சமையலறை அப்படின்னு பார்க்குறப்போ அதுக்கு ஆரஞ்சு, சிவப்பு இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இன்றைக்கி உபயோகப்படுத்தியிருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காமனாக நம்ம வெள்ளை கலரை சமையலறை கிடைக்கலாம். பெட்ரூம்களுக்கு இந்த கலர். அதே மாதிரி குழந்தைகள் படிக்கக்கூடிய இடம்ங்கிறது புதனுடைய அம்சம், அங்கே பச்சை கலரை உபயோகப்படுத்துகிறப்ப அது சிறப்பாக இருக்கும். வீட்டினுடைய தலைவாசல், அந்த நாலாம் பாவம் என்ன கிரகமாக வருதோ அந்த கிரகத்தை பார்த்து அந்த கிரகத்திற்குண்டான கலர்களை அந்த இடத்துக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த வீடு வந்து நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அந்த வீடு அமையும். ஸோ இந்த கலர் தெரப்பி அப்படிங்கிற கலர் தெரப்பின்னு இருக்குது. ஒரு சில நோய்களுக்கே கலர்கள்லாம் இருக்குது. இந்த கலரை யூஸ் பண்ணிங்கன்னா எப்படி இசை கேட்டால் நோய் தீருமோ அந்த மாதிரி இந்த கலர்களை உபயோகப்படுத்தும் பொழுது நோய்களும் தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு, ப்ளூ இது வந்து நம்மளுடைய ஜுரங்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த கலர்கள் அப்படிங்கிறது வண்ணங்கள் நமது எண்ணங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த கலர்ஸ் என்னென்னா நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதாக. ஒரு ஓவியர் இருக்காருன்னா அவர் வரையறாரு, கலர்ஸ் யூஸ் பண்ணுறாரு. இப்போ மாடர்ன் ஆர்ட்லலாம் பார்த்தோன்னா இவன் என்ன பண்ணி வரைஞ்சி வச்சுருக்கான்னு யோசிச்சுட்டு போனோம் நம்ம. அவருடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்பாக சிவப்புன்னா ஆக்ரோஷம், சிவப்புன்னா கோபம், ரத்தம் சிந்துதல், போராட்டம்ங்கிறோம். நீலம்ங்கிறது ஒன்று, பச்சைனா பசுமையான, வெள்ளைனா மனம் அப்படியே சாந்தம் சமாதானமாக இருப்பதுங்கிறது. இந்த மாதிரி நம்ம வண்ணங்கள்ங்கிறது நம்ம எண்ணங்களை பிரதிபலிப்பதாக, அந்த வீட்டினுடைய எண்ணங்களை பிரதிபலிப்பதாக இருக்கிறதுனால இந்த விஷயங்களை இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு. இதில் இன்னொன்று நம்ம டெய்லி போட்டுட்டு போகக்கூடிய என்ன சொல்கிறது ட்ரெஸ்ஸஸ், எந்தெந்த கிழமையில என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கலாம் அல்லது எந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாங்கிற விஷயங்களும் இருக்குது. பிறந்த தேதியை பொறுத்து ஆக்சுவலாக இது மாறும், பிறந்த தேதி அடிப்படையிலும் மாறும். ஆனால் காமனாக நமக்கு இருக்கிறது நமக்கு பிறந்த கிழமை தான். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அணிய வேண்டிய ஆடைகள் அப்படின்னா சிவப்பு, இளம் மஞ்சள், ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டுக்கலாம். இந்த பிங்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த பிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். திங்கட்கிழமை வந்து வெள்ளை, எப்போவுமே சந்திரன்னா வெள்ளை. இப்போது நம்ம வயதோட்ட லக்னம் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து ட்ரெஸ்ஸஸை போட்டுக்கலாம், அவாய்டும் பண்ணலாம். இளம் ஊதா கலர் திங்கக்கிழமைக்கு போட்டுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு ஆரஞ்சு, சிவப்பு ஆரஞ்சு. புதன்கிழமை பச்சை, பச்சை கலர். வியாழன்னா மஞ்சள். வெள்ளிக்கிழமைக்கு கடல் நீலம், ஆனந்தா ப்ளூ, வெள்ளை இதை உபயோகப்படுத்தலாம். சனிக்கிழமை கருப்பு, சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு நிற ஆடைகள், ஊதா நிற ஆடைகள், நீல நிற ஆடைகள், இதெல்லாம் நம்ம வந்து அந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி ஆடைகளை அணிந்து செல்வதும் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற அந்த கலருங்கிறதுல முக்கியமாக ஜோதிடத்தின் பங்கும் வாஸ்து பங்களிப்பும் முக்கியம். முக்கியமாக வீடு யாருக்கு, எனக்கு வீடா வீட்டுக்கு நானான்னு கேட்டால் எனக்கு தான் வீடு. அப்போ என்னுடைய ஜாதகத்திற்கு அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் என்ன, அந்த அதிபதியினுடைய கலர் என்ன, இல்லை அந்த ராசியினுடைய கலர் என்ன, அங்கு உட்கார்ந்து இருக்கிற கிரகத்தோட கலர் என்ன, என்னோட வீடு எனக்கு எப்படி இருக்குது, இத்தனை விஷயங்களை நம்ம அறிந்து தெளிந்து ஆராய்ந்து இந்த வண்ணங்களை உபயோகப்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு சிறப்பானதொரு தீர்வாகவும் சிறப்பானதொரு அமைப்பாகவும் நமக்கு இருக்குங்கிறத ஐயமில்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
சார், இப்போ நீங்க நிறைய கலர்ஸ் சொல்லியிருக்கீங்க. எந்த கலர் எந்த கிழமையில அடிக்கிறது, அதை என்ன ஹாலுக்கு என்ன எல்லாமே சொன்னீங்க. இப்போ இல்லை எனக்கு வந்து இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு ஹாலுக்கு, அந்த மாதிரி அடிக்கிறோம் அப்படின்ற போது என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் சார்?
இப்போது வாஸ்துவில் வந்து இரட்டை கலர்கள் உபயோகப்படுத்துறதுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக ப்ளூ டார்க் கலர், ஒரு பக்கம் வந்து ஒயிட்டாக விட்டுறது அப்படின்ட்டு இருக்குது. இன்னொன்று, எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும், அதனால் நான் இதை அடிச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஜாதகத்தில் கோச்சாரத்தில் நல்ல நிலையில் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ குரு மாறிட்டு இருக்கார், குரு மாறினது எனக்கு நல்லா இல்லை, அப்போ நான் எல்லோ கலர் உபயோகப்படுத்த போகிறப்போ அது வீட்டில் தேவையில்லாத ஒரு எதிர்மறையான எண்ண அலைகள். நான் என்ன சொன்னேன், வண்ணங்கள் நமது எண்ணங்கள்னு. அப்போ அந்த எண்ணங்கள், நம்மளுடைய எண்ணங்களினுடைய மாற்றம், அதே பிடிச்ச கலராக இருந்ததே இப்போ பிரச்சனை கொடுக்கறதாக மாறக்கூடிய வாய்ப்புகளை, அந்த கலரே எனக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக. ஏன்னா ஒரு சில இடங்களில் நான் ஒரு சில ஜோதிடர்களை பார்த்துருக்கேன். ஒருத்தருடைய தொழில் ஸ்தாபனம் இருக்குது, அங்கே நடப்படலைன்னா சின்னதாக ஒரு கோடு மஞ்சளில் போட்டுட்டு போவார், அதுக்கப்புறம் சரியாகும். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நம்மளை வளர்ச்சி அடைய செய்யக்கூடியதாகவும் இருக்குது, வீழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது. நான் போடுற ட்ரெஸ்ஸிலிருந்து எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்து உபயோகப்படுத்தணும். எனக்கு அஷ்டமாதிபதியாக இப்போ தனுசு ராசியில் பிறந்திருக்கிறவங்களுக்கு வெள்ளை கலர் சட்டைன்னா அவங்க யோசிக்கணும். அவங்களுக்கு சந்திரனும் 8ஆம் இடம், சுக்கிரனும் 6ஆம் இடமாக வந்துடுவாங்க. அவங்க வெள்ளை யூஸ் பண்ணுறதை அவங்க கொஞ்சம் பார்த்து உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போது என் ராசி பிரகாரமும் பார்த்து அந்த கலர்கள் எனக்கு 6, 8 இல்லாமல் எனக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இல்லாமல் இருக்கக்கூடிய கலர்களை நான் யூஸ் பண்ணுறப்ப எனக்கு பிடித்த கலர் எனக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம் இல்லையா? இப்போ உணவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு நோயை கொடுக்கும், எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதோ அதெல்லாம் உங்களுக்கு நோய் நிவர்த்தியாக இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ அங்கே ஒரு வாஸ்து சாஸ்திரம் தெரிந்தவர்களை, ஜோதிடம் தெரிந்தவங்க கிட்ட கேட்டுட்டு வருஷத்தில் ஒரு தடவையோ என்னமோ அடிக்க போகிறோம், அடிக்கிறத நல்லா பார்த்து நம்ம ஜாதகத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லார் ஜாதகத்துக்கும் அனுகூலமாக இருக்கக்கூடிய கலர்களை அடிச்சுக்கிட்டோன்னா நல்லது. இது நம்ம சொந்த வீட்டுக்கு. நம்ம வாடகை வீட்டுக்கு இருக்கோம்னா நம்ம ஓனர் என்ன சொல்கிறானோ அதுதான் அடிக்கணும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. என் சௌரியத்துக்கு பண்ணிக்க முடியாதுல்ல. நம்ம சொந்தமாக வீடு இருக்கிறவங்க இதையெல்லாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். நன்றி.